ஓம் நமோ நாராயணாய. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பக்தர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். அடியேன் அனிதா கிருஷ்ணன், ஸ்ரீ கிருஷ்ணா வேத கல்வி நிறுவனம், காட்பாடி, வேலூர். தினம் ஒரு திருப்பாவை பாசுர வைபவத்தில் இன்று திருப்பாவை பாசுரம் இருபத்தி ஒன்று டுவெண்ட்டி ஒன். முதலில் நாம் தனியன்களை சேவிக்கலாம். திருப்பாவை தனியன்கள். நீலாதுங்கஸ்தனகிரி தட்டிசுப்த முத்போத்ய கிருஷ்ணம் பரார்த்தியம் ஸ்வம் ஸ்ருதிசதசிரசித்த மத்யாபயந்தி ஸ்போஷிஷ்டாயாம் ஸ்ரஜினிகிலித்தம் யா பலாத்கிருத்ய புங்க்தே கோதா தஸ்யை நம இதமிதம் பூய ஏவாஸ்து பூயஹ. அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பண்ணு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடி கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடி கொடுத்தாலே சொல்லு. சூடி கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடி அருளவல்ல பல்வளையாய் நாடே நீ வேங்கடவர்க்கென்னை விதி என்ற இம்மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு. திருப்பாவை பாசுரம் டுவெண்ட்டி ஒன். இது பகவானை துயில் எழுப்பல் என்பதில் வருகின்றது. அதாவது நப்பின்னை பிராட்டியும் ஆண்டாள் கோஷ்டியில் வந்து சேர்ந்து கொள்கிறாராம். எப்படி என்றால், எம்பெருமானை அனுபவிப்பதில் நானும் உங்கள் கோஷ்டியில் ஒருத்தியே என்று சொல்லி ஆண்டாள் கோஷ்டியில் வந்து சேர்ந்து கொள்கிறார் நப்பின்னை பிராட்டி. இந்த இருபத்தி ஒன்றாம் பாசுரத்தில் கண்ணனின் ஆபிஜாத்தியம், அப்படி என்றால் ஸ்ரீ நந்தகோபனுக்கு மகனாக பிறந்தது, அந்த பிறப்பின் மேன்மை அவற்றை மிக சிறப்பாக எடுத்து கூறுகின்றாள் ஆண்டாள் நாச்சியார். அது மட்டுமல்ல, பரத்துவம், பரதத்துவத்தையும் திடமான வேத சாஸ்திரத்தால் அறியப்படும் தன்மை முதலிய குணங்களை கொண்டாடுகின்றாள் ஆண்டாள். ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள் மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள் ஆற்ற படைத்தான் மகனே ஆ ஆ ஆற்ற படைத்தான் மகனே அறிவுராய் ஆற்ற படைத்தான் மகனே அறிவுராய் ஊற்றம் உடையாய் பெரியாய் உலகினில் ஊற்றம் உடையாய் பெரியாய் உலகினில் தோற்றமாய் நின்ற சுடரே துயிலேழாய் தோற்றமாய் நின்ற சுடரே துயிலெழாய் மாற்றார் உனக்கு வலி தொலைந்து உன் வாசற்கண் மாற்றார் உனக்கு வழி தொலைந்துன் வாசற்கண் ஆற்றாது வந்துன் அடிபணியுமா போலே ஆற்றாது வந்து உன் அடிபணியுமா போலே போற்றியாம் வந்தோம் புகழ்ந்தேலோர் எம்பாவாய். போற்றி யாம் வந்தோம் புகழ்ந்தேலோர் எம் பாவாய்.
ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள் ஆற்றப் படைத்தான் மகனே அறிவுராய் ஊற்றமுடையாய் பெரியாய் உலகினில் தோற்றமாய் நின்ற சுடரே துயிலெழாய் மாற்றார் உனக்கு வழி தொலைந்து உன் வாசற்கண் ஆற்றாது வந்து உன் அடிபணியுமா போலே போற்றியாம் வந்தோம் புகழ்ந்தேலோர் எம்பாவாய். இந்த திருப்பாவை இருபத்தி ஒன்னாவது பாசுரத்திற்கான விளக்கம். பாலை சேகரிக்க வைத்த பாத்திரங்கள் எல்லாம் எதிரே பொங்கி மேலே வழியும்படியாக இடைவிடாது அந்த பாலை பொழியும்படியான வள்ளல் தன்மையுடைய பெரிய பசுக்களை மிகுதியாக உடையவரான அந்த நந்தகோபரின் பிள்ளையே திருப்பள்ளி உணர்ந்தருள வேண்டும். உயர்ந்த பிராமணனான வேதத்தில் சொல்லப்படும் திண்மையை உடையவனே, பெருமையை உடையவனே, இவ்வுலகத்தில் எல்லோரும் பார்க்கும்படி நின்ற ஒளி உருவானவனே துயிலெழு. உன் எதிரிகள் உன்னிடத்தில் தங்கள் பலத்தை இழந்து உன் திருமாளிகை வாசலில் வேறு புகழில்லாதவர்களாக வந்து உன் திருவடிகளை வணங்கி கிடப்பது போல நாங்களும் உன்னை துதித்து உனக்கு மங்களாசாசனம் செய்து கொண்டு உன் வாசலை வந்தடைந்தோம் என்பதே இதற்கான விளக்கமாகும். அடுத்ததாக சில முக்கியமான வார்த்தைகள் மற்றும் சொல்லுக்கான பொருளை காணலாம். ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள் ஆற்ற படைத்தான் மகனே என்ற வார்த்தைகளுக்கான பொருள். ஒரு சிறப்பான பொருளை ஒன்றுக்கு இருமுறை கூறுதல் மரபு. இந்த திருப்பாவை பாசுரம் மூன்றாவதில் வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் என்று கூறியதில் திருப்தி அடையாது ஆண்டாள் நாச்சியார் மறுபடியும் இந்த சொல்லை இந்த இருபத்தி ஓராவது பாசுரத்திலும் கூறியிருக்கின்றார். ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள் என்று குறிப்பிட்டிருக்கின்றார். பசுக்கள் பாலை கறந்து கொண்டே இருக்கும். கலங்கள் கொள்கிற வரைதான் பிடிக்க முடியும். குறை களத்தில் தானே தவிர சுரப்பில் குறையில்லை. அந்த பாலை பிடித்திருக்கும் அந்த கொள்கலத்தில் அந்த கொள்கலன் மிக சிறியதாக இருந்தால் அது பசுக்களின் தவறில்லை, அது தொடர்ந்து சுரந்து கொண்டே இருக்குமாம், அந்த கலன் நிறைந்து விடுமா. இந்த வார்த்தையில் இன்னொரு பொருளும் கொடுக்கப்படுகின்றது. பாலை எல்லா பாத்திரங்களிலும் வைத்துவிட முடியாது, அதற்கேற்ற பாத்திரத்தில் வைப்பதைப் போல சரணாகதிக்கு உடையவன் நீ மட்டுமே. அது சுடர் போல் தெளிவாக தெரிகின்றது. எனவே உன்னை சரணடைந்தோம் என காரண காரியம் பொருத்தமாக இந்த பாசுரம் அமைந்துள்ள நயத்தினை நாம் அறிந்து கொள்ள முடிகின்றது. அது மட்டுமல்லாமல் பேரறிஞர்கள் ஆச்சாரியர்கள் ஆகியோர் உரையாற்றும் போதும் காலாட்சேபம் செய்யும் போதும் கருத்துக்கள் கொட்டிக்கொண்டே இருக்கும். கேட்போர் தம் தகுதி திறமைகளுக்கேற்ப அந்த கருத்துக்களை எடுத்துக்கொள்வார்கள். பகவான் கீதையில் தர்மங்களை சொல்லிக்கொண்டே இருந்தாராம். இவை ஒவ்வொன்றையும் புரிந்து கொள்வதற்குள் அர்ஜுனன் திணறி போனானாம். இறுதியில் பகவானையே சரணடைந்து விட்டானாம். அடுத்ததாக வள்ளல் பெரும் பசுக்கள் என்ற வார்த்தைக்கான பொருள், வள்ளல்கள் தமக்கென எதையும் வைத்துக் கொள்ளாமல் யாசிப்பவர்களுக்கு எதை கொடுத்தால் நன்மையோ அதை மிகுதியாக அள்ளி கொடுப்பார்கள். ஆயர்பாடி வள்ளல்களாகிய பெரும் பசுக்களும் வாரி வழங்கும் வள்ளல் போன்ற ஆயர்களுக்கு பாலை அருவி என சொரிந்து மிகுதியாக கொடுக்கின்றன. கற்பகத்தரு போன்றன கேட்டதை மட்டும் தரும் என்றாலும் இந்த கற்பகத்தரு மரத்திடம் தீயதை கேட்டாலும் தந்துவிடும். ஆனால் வாரி வழங்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் என்ற வார்த்தை இங்கு எதற்காக கொடுக்கப்பட்டுள்ளது என்றால், யாசிப்பவர்களுக்கு எது கொடுத்தால் நன்மையோ அதை மட்டுமே தருமாம். எனவே தான் வள்ளல் பெரும் பசுக்கள் என்கிறாள் ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார். நீ மேய்க்கும் பசுக்களுக்கே இவ்விதம் வள்ளல் தன்மை இருக்கும்போது உன்னிடமும் அது போன்ற தன்மை இருக்க வேண்டாமா? எங்களுக்கு அருள் செய் என்கின்றனர் இந்த கோபியர்கள். இதில் இன்னொரு குறிப்பும் உள்ளது. நீ ஒன்றை நினைவில் கொள்ள வேண்டும் என்று பகவானிடம் கூறுகிறார்கள் இந்த கோபியர்கள். நீ இப்போது இருப்பது வைகுந்தத்தில் அல்ல, ராமனாக பிறந்த அயோத்தியிலும் அல்ல, இந்த நந்தகோகுலம். வள்ளல் தன்மையுடைய பசுக்கள் பலவற்றை பெற்ற நந்தகோபன் மகனாக நாங்கள் வாழும் ஊருக்கு நீ விரும்பி வந்திருக்கின்றாய் என்று உரைப்பது போலாகும். அறிவுராய் என்ற சொல்லுக்கு அறிவின் உறைவிடமான ஆண்டவனையே அறிவுறுத்துகிறார்களாம். அத்தியாபயந்திம் என்ற திருப்பாவை தனியன் கூறும் இந்த வார்த்தை இது ஆண்டாளுக்குரிய தனி சிறப்பானது. பகவானுக்கே அறிவுறுத்துகிறார்கள். அடுத்ததாக ஊற்றம் உடையாய் பெரியாய் உலகினில் தோற்றமாய் நின்ற சுடரே துயிலழாய் என்ற வார்த்தைகளுக்கான பொருள், வேதம் புராணம் முதலியவற்றால் முதல்வன் என்று சிறப்பிக்க பெற்றவன் பகவான். அடியவர்களை காப்பாற்றும் உறுதியில் யார் சொன்னாலும் பின்வாங்காதவன். பெரியவனை மாயவனை என்று என்பார்கள். உலகில் பெரியது என்று ஒன்று இருந்தால் அந்த பெரியவற்றுக்கெல்லாம் பெரியவன் என்று வேதம் கூறும் பகவான் எல்லோரும் காண அவதாரம் செய்து மேலிருந்து கீழிறங்கி வந்த ஜோதி அவன் என்று அவனுடைய சிறப்பை கூறுகிறார்கள். அடுத்ததாக மாற்றார் உனக்கு வழி தொலைந்து உன் வாசற்கண் ஆற்றாது வந்து உன் அடிபணிய மாப்போலே என்ற வார்த்தைகளுக்கான பொருள், இது பகவானின் பகைவர்களை குறிக்கின்றது.
பகவானுக்கு தனிப்பட்ட பகைவர்கள் இல்லை. பக்தர்களின் விரோதிகள் தான் பகவானுக்கு பகைவர்கள், கண்ணனுக்கு பகைவர்கள். எனவே மாற்றார் மாற்றார் உன் அம்புக்கு தோற்றார்கள். பகவானுடைய வில் அம்புக்கு தோற்றார்கள். நாங்கள் உன் அழகுக்கு அன்புக்கு தோற்று வந்திருக்கோம். உன்னுடைய பாசத்திற்கும் அன்பிற்கும் அந்த பிரேமைக்கும் பக்தி பிரேமைக்கும் தோற்று வந்திருக்கிறோம் என்ற பொருளாகும். இன்னும் சிறப்பான விளக்கம் கூற வேண்டுமானால், கண்ணனுக்கு பயந்த மன்னர்கள், கண்ணனுடைய விரோதிகள் கண்ணன் மேல் இருக்கும் பயத்தால் அவனை வணங்க காத்திருந்தார்கள். இவ்வாறு இறைவனை வணங்குவதில் பயனில்லை. ஆனால் கோபியர்களான நாங்களோ அவனது திருவடியே தஞ்சம் என்று ஆயர்குல பெண்களாக வந்திருக்கிறோம். இந்த ஆத்மார்த்த பக்தியையே இறைவன் விரும்புகின்றான். பகவானை எதிர்த்தவர்கள் போரிட்டு இறந்தால் பிறகு அவர்களுக்கு துன்பம் இல்லை. ஆனால் குணக்கடலில் வீழ்ந்த இந்த கோபியர்கள், பகவானின் குணக்கடலில் வீழ்ந்த இந்த கோபியர்கள் தப்பிக்க வழியே இல்லை. ஆதலால் அடிபணியும் மாப்போலே என்று கூறினாலாம் ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார். ஆற்றாது என்ற சொல்லானது பிறவி எடுத்து அதன் பயனாய் சேர்ந்த அந்த வினை மூட்டையை சுமக்கும் ஆற்றல் இன்றி அடிபணிதல், பகவானிடம் அடிபணிதல், சரணாகதி தத்துவம் இதில் அடங்கியுள்ளது. நம்முடைய இந்த முன்வினை நீங்க வேண்டுமானால் பகவானை சரணடைய வேண்டும் என்ற தத்துவமும் இதில் சொல்லப்பட்டுள்ளது. இறுதியாக போற்றியாம் வந்தோம் புகழ்ந்தேலோர் எம் பாவாய் என்ற வார்த்தைகளுக்கான பொருள், பெரியாழ்வார் போல உன் வீரதீர செயல்களுக்கு பல்லாண்டு பாட நாங்கள் வந்துள்ளோம் என்கிறார்கள் இந்த கோபியர்கள். இந்த இருபத்தி ஓராவது பாசுரத்தின் தத்துவம், பால் என்றால் ஞானத்தை குறிக்கும், பசுக்கள் இந்த ஞானத்தை கொண்ட ஆச்சாரியர்களை குறிக்கும். இந்த பசுக்கள் எவ்வாறு தாமே பால் கொடுப்பதை போல ஆச்சாரிய பெருமக்கள் தாமே ஞானத்தை கொடுப்பார்கள் என்ற தத்துவம் இதில் அடங்கியுள்ளது. சரணாகதி தத்துவமும் இதில் விளக்கப்பட்டுள்ளது. ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம். நமஸ்காரம்.